இந்த படத்தினுடைய இயக்குனர் கார்த்தி வந்து ரொம்ப நாளாக பழக்கம், ரொம்ப ஆர்வமான ஒரு இளைஞர். சினிமாவில் நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு ரொம்ப உழைக்கக்கூடிய மனிதர். அவருடைய மொதல் படம் இந்த படம் திரைவி அப்படிங்கிற படம். ட்ரெய்லரும் சாங்ஸும் கேட்டப்ப நல்லா இருந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. இந்த படம் ஒரு பெரிய சக்ஸஸ் ஆக என்னுடைய வாழ்த்துக்கள். க்ரூ மெம்பர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எஸ்பெஷல்லி முருகானந்தம், ராஜசேகர் ப்ரொடியூசர், இவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் நல்லா ஓடும், நல்லா ஓடணும்.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். கடின முயற்சியில் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். அந்த விஐபி சார் அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எங்கள் டைரக்டர் கிச்சா சார், அப்புறம் வெங்கட் சார், சசி சார், அப்புறம் பிஸி ஷெட்யூலில் வந்து சசி சார் வந்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. Thank you. படம் நல்லா வந்திருக்கு, பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப நன்றி.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இங்கே வர. அண்ட் ஆக்சுவலி இது ஒரு பெரிய ஜாயஸ் மூமெண்ட் நம்ம ஹோல் டீமுக்கு. அண்ட் இந்த மூவி எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் because இது வரைக்கும் நான் பண்ணின ரோல்ஸில் this has been the most satisfying role, because இந்த படத்தில் நிறையா emotions I got to perform. And big thank you to my producer Rajashekaran Sanatkumar sir, co-producer Muruganathan sir, my director Karthi Dakshinamurthy sir, Ati Sayyaraj sir, our cinematographer, and the whole team. It was wonderful working with everyone. And story different irke in the movie la. நான் பண்ணத இல்லை அண்ட் நீங்கள் பார்க்கறத கூட இல்லை. So I hope you guys really enjoy.
அனைவருக்கும் வணக்கம். நான் பாடலாசிரியர் வே மதன்குமார். இந்த படத்தில் நான் வந்து டைட்டில் சாங் எழுதியிருக்கேன். டைரக்டர் சார் என்னை கூப்பிட்டு 2 பாட்டு முடிஞ்சிச்சுப்பா, கடைசியாக ஒரு பாட்டு இருக்குது, அது ஒரு ஹைக்கூ மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஹைக்கூவும் இருக்கணும், ஒரு சித்தர் பாட்டு மாதிரியும் வேணும், அது டைட்டில் சாங்காக இருக்கணும்னு கேட்டார். திரவின்னா என்ன, அதில் உள்ள சில விஷயங்கள்லாம் மறைமுகமாக சொல்லணும் அப்படின்னாரு. அவரை திருப்திப்படுத்துகிற அளவுக்கு இந்த பாட்டை நான் இந்த படத்தில் கொடுத்துருக்கேன். அதை தாண்டி இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த ப்ரொடியூசர் சாருக்கும் டைரக்டர் சாருக்கும் மொத்தம் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
காலேஜில் நார்மலி ப்ராக்ஸி கொடுப்போம். அவருக்காக நான் இப்போ ப்ராக்ஸி கொடுக்குறேன். மியூசிக் டைரக்டர் அவர் கொஞ்சம் எமர்ஜென்சினால போயிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லணும்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. என் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப thanks நான் இந்த படம் பண்ணதுனாலன்னு. ஸோ படம் பார்த்தேன், ரொம்ப ட்ரெய்லர் பார்த்தேன், சாங்ஸ் பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. Congratulations director Karthi, first படம் பண்ணியிருக்கீங்க. Producers congratulations. Ashna சொன்னாங்க ஃபர்ஸ்ட் படம் எவ்வளோ இமோஷன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு. வல்லவனுக்கு புலமைதும் அதே தான் சொன்னாங்க அவங்க. அவங்க பிரம்மா.com எல்லா படத்துலையும் அதே தான் சொல்கிறாங்க அவங்க. ஸோ சந்தானா கிட்ட சொல்கிறேன் நான் that you are doing this is like தட்னு. Yeah, so songs very இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. மூவி is very new கான்செப்ட்னு நினைக்கிறேன். ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் கான்செப்ட் ட்ரை பண்ணியிருக்காங்க. So all the best the team, all the best the cast and crew. Sasi சாரும் போயிட்டாங்க. Thank you all sir for coming here. Media, please promote movies and songs like this. உங்கள் ப்ரமோஷனால தான் படம் ரீச் the audience, எல்லாருக்குமே தெரியும். So all the best. Success பார்ட்டியில் நம்ம பார்க்கலாம். Thank you.
திரைவி விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அண்ட் சான்றோர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த திரைவி இந்த படத்தோடைய முதல் ப்ரொடியூசர் வந்து ராஜசேகரன். உங்களுக்கு ராஜசேகரன் சார், எனக்கு உங்களுக்கெல்லாம் வந்து சாந்தகுமார் சார். சினிமாவோட ஆரம்ப காலங்களில் சர்வைவல் பண்ணுறதுக்கு பேருதவியாக இருந்தவர் அவர். எனக்கு நிறைய டப்பிங்கில் ஹெல்ப் பண்ணியிருக்காரு அவர். இந்த படம் கூப்பிடும்போது அதெல்லாம் அந்த ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி அட்வான்டேஜ்லாம் எதுவும் எடுக்காமல், இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்கியோ அதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிறந்த ஒரு ரோல் ஒன்று எனக்கு கொடுத்தாரு. இயக்குனர் வந்து கார்த்திக் தட்சிணாமூர்த்தி சார். அவர் இந்த ரோல் சொல்லும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சார், இதில் நீங்கள் ஒரு வாட்ச்மேனாக வரேன்னு வாட்ச்மேன் ரிவீல் பண்ணல, உங்களுக்கு ட்ரெய்லரில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் ஒரு வாட்ச்மேனாக வருவேன் நான். படம் டோட்டலாகவே ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்குமே நம்மளை வந்து what next அப்படின்ற அந்த ஒரு க்யூரியஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது அவருடைய முதல் படம். நல்லபடியாக இந்த படம் பெரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஸோ படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி.
நித்தி கிரியேட்டர்ஸ் சார்பாக இன்றைக்கு உருவாகியிருக்கும் இந்த நிறைவு திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கும் கலைஞர்களுக்கும் முதற்கண் எனது நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். படத்தை பார்க்கும்போது நிச்சயமாக இது ஒரு வித்தியாசமான முயற்சியாக தான் தெரியுது. ஏன்னா இன்றைய சூழலில் ஒரு சின்ன படத்தை நம்ம திரைக்கு கொண்டுட்டு வரணும்னா இமீடியட்டாக ஒரு த்ரில்லரை டச் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அவர் தெரிஞ்சு வந்து கார்த்திக் இந்த கதையை பண்ணியிருக்காரு.
தயாரிப்பாளர் ராஜசேகர் நல்ல நண்பர். ஏன்னா அவங்க எவ்வளவு கஷ்டத்துக்கு பிறகு இந்த படத்தை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நிச்சயமாக உங்கள் போராட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி இருக்கும். ஓடிடியில் டெஃபினட்டாக உங்கள் படம் வந்து மிகப்பெரிய ஒரு போடு போடும். ஏன்னா அதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் தெரியுது. திரைக்கு கொண்டு வரும்போது நீங்கள் எந்த அளவுக்கு, வெங்கட் சார் தான் பிஆர்ஓ பண்ணியிருக்காரு, எந்த அளவுக்கு இதை விளம்பரப்படுத்தி பப்ளிசிட்டி பண்ணி கொண்டுட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். கதாநாயகி அவர்கள் அவங்க நல்ல அற்புதமாக பண்ணியிருக்காங்க. நான் பாம்பேன்னு சொன்னாங்க அந்த பொண்ணு, ஆச்சரியமாக இருந்தது. தமிழ் நல்லா பேசுனாங்க. நல்ல ஒரு முயற்சி. இந்த முயற்சி நிச்சயமாக வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.